சோ வணக்கம் மக்களே. சோ நம்மள எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள பிக் பாஸ் ஒரு டாஸ்க்கை கொடுத்துருக்காப்ல. ஆல்ரெடி இந்த வீடு காலில இருந்து லைட்டா போஞ்சிட்டு தான் இருக்கும், ஓகேவா? முக்கியமா அந்த தண்ணி பழம் மாதிரி ஆட்கள் வந்து என்ன பேசுறோம் ஏது பேசுறோம்னு தெரியாம எதேதோ பண்ணிட்டு இருக்காப்ல. அப்படி போஞ்சிட்டு இருக்கும்போது பிக் பாஸ் பார்த்தாரு, இதுதான் கரெக்டான நேரம், இப்போ தும்முனா தான் கரெக்டா இருக்குன்னு சொல்லிட்டு கரெக்டா வீட்டுக்குள்ள ஒரு டாஸ்க் அனுப்பிட்டாப்ல. அந்த டாஸ்க்கு என்ன பேர் வச்சிருக்காரு தெரியுமா? யாரா அந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாஸ்க்கு பேர் வச்சிருக்காப்ல. இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட சண்டைகள் வரும், ஏகப்பட்ட சண்டைகள் வரும், ஏகப்பட்ட வன்மங்கள் வெளியே வரும். அந்த மாதிரி ஒரு டாஸ்க்கை தான் கொடுத்துருக்காப்ல. இது என்ன டாஸ்க்னு பாத்தீங்கன்னா ஒரு பவுல் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும், ஓகேவா? பவுல் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும். நீங்க ஒவ்வொரு பேப்பரா எடுத்து அந்த பேப்பரை ரீட் பண்ணி இது யாரு, இது யாருக்கு கரெக்டா இருக்கும், இது இவங்க தான் அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ண வேண்டியிருக்கும். முதல் ப்ரமோலே பார்த்திருப்பீங்க. முதல் ப்ரமோலே நம்ம ரம்யா அவர்கள் வந்து சண்டையை போட்டிருப்பாங்க நம்ம திவாகர் கிட்ட. ஏன்னா ரம்யாவுக்கு வந்திருந்த கொஸ்டின் என்ன, வீட்டுல வந்து இவங்க வந்து சாப்பிட்டுட்டு தூங்குறது, தூங்குறது சாப்பிடுறது, சாப்பிடுறது தூங்குறதுன்னு இதை மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா யாரை சொல்லுவீங்கன்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதுக்கு நம்ம ரம்யா அவர்கள் திவாகரையும் விஜே பார்வதியும் சூஸ் பண்ணிருப்பாங்க. அதுல தான் பிரச்சனை வெடிச்சு நம்ம திவாகர் வந்து நான் மட்டும் தூங்கிட்டு இருக்கேனா, நான் மட்டும் தான் தின்னுட்டு இருக்கேனா, ஏன் நீ தூங்கலையான்னு சொல்லிட்டு பயங்கரமா சண்டை போட்டிருப்பாங்க. அதே மாதிரி தான் வீட்டுக்குள்ள இருக்க முக்காவாசி பேர் திவாகரை போட்டு அடிக்க போறாங்க. திவாகர் எத்தனை பேர் அடிச்சாலும் எல்லாரையும் கேவலப்படுத்தி கீழ்த்தரமா போட்டு மிதி மிதி மிதிச்சு நாராசனம் பண்ண போறாரு இந்த மொத்த வீட்டையும். அதுதான் நடந்துட்டு இருக்குது. மூணா பிரமோல பார்த்திருப்பீங்க எவ்வளவு எவ்வளவு வார்த்தைகளை கடத்திட்டு இருக்காருன்னு. என்னன்னா சீக்கு வந்த கோழியா, அப்ப உன்னை பார்த்து யாராச்சும் கடல் பண்ணின்னு சொன்னா ஒத்துப்பியானே? ஒத்துக்க மாட்டேன். அந்த பாடி ஷேமிங் பண்ணக்கூடாது மக்களே. நான் வந்து அது பாடி ஷேமிங் ஆப்போசிட்டா இருப்பேன். அதனால தான் நான் சொல்றேன், அப்படி யாருமே சொல்லக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை நான் சொல்றேன், ஓகேவா? சோ தெரிஞ்சுக்கோங்க. சரி, ஓகே, அந்த ப்ரமோல என்ன இருக்குங்கிறத பார்த்துடலாம். சோ அந்த ப்ரமோல விக்கல்ஸ் விக்ரம் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு லிஸ்ட் எடுக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுல என்ன இருக்குன்னா, இவங்களுக்கு வந்து பேமெண்ட்லாம் தேவையில்ல, வெறும் பஸ்ஸுக்கான சார்ஜஸ் மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி ஏதோ போட்டிருக்கு. இந்த விஷயத்தை எனக்கு தெரிஞ்சு நம்ம விக்கல் விக்ரம் திவாகரை சூஸ் பண்ணியிருப்பாரு நான் நினைக்கிறேன். ஏன்னா தேவையில்லாம திவாகர் எந்திரிச்சு கத்த மாட்டார். வேற யாரையா சூஸ் பண்ணா இவர் பாட்டு சத்த கண்டமா தான் உட்காந்துருப்பார், ஓகேவா? அப்படி இருக்கும்போது இவரை சூஸ் பண்ணாதான் இவர் எந்திரிச்சு சண்டைக்கு போவார். அப்போ விக்கல் விக்ரம் எனக்கு தெரிஞ்சு இந்த கொஸ்டினுக்கு திவாகரை சூஸ் பண்ணியிருப்பாரு. அதனால திவாகர் எந்திரிச்சு என்ன பண்றாருன்னா, விக்கல் விக்ரம் இவங்க தான் அது, அவங்க தான் இதுன்னு சொல்லிட்டு ஓப்பனா சொல்ல கூட உனக்கு தைரியம் இல்லை, நீலாம் பேசக்கூடாது, ஓப்பனா பேசி பழகுன்னு சொல்லிட்டு அண்ணன் சண்டை போடுறாப்ல. என்ன ஓப்பனா பேசி பழகணும், இன்னும் ஓப்பனா பேசி பழகணும். உங்களுக்கு நேரா குறி வச்சு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிட்டா தைரியம் இல்லைன்னு அர்த்தமா? எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லையே. உங்க மேல தப்பு இருக்குன்னா உங்க மேல சொல்லதான் செய்வாங்க. இந்த வீட்டுக்குள்ள தேவையில்லாத வேலைகளை பல விஷயங்களை பண்ணிட்டு இருக்கீங்க. உங்ககிட்ட யாருமே வந்து எதுவுமே சொல்லக்கூடாதா? என்ன சொன்னாலுமே அவங்க ஆப்போசிட்ல இருக்கவங்க தப்பு, ஒன் சைடா போறாங்க, குரூப்பிசம் பண்றாங்க, அவங்க ஒரு எச்ச, அவங்க ஒரு டாகு, அவங்க ஒரு கீழ்த்தரமான ஆளு, அவங்க உங்க ஸ்டாண்டர்டு கிடையாது, அவங்க வந்து உங்க தகுதிக்கு கிடையாது, அவங்களுக்கு தராதரம் கிடையாது, இந்த மாதிரி பேசிட்டே இருப்பீங்கன்னா வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையுமே கீழ்த்தரமா பேசிட்டு இருக்காரு. பார்க்கவே கன்றாவியா இருக்கு. இந்த பிக் பாஸே நாத்திட்டாரு. எனக்கு தெரிஞ்சு வேற சீசன்ல இருந்து யாரா எட்டி பார்த்தா என்னது இது பைத்தியக்கார பையெல்லாம் மொத்தமா உள்ள கிடக்கார பிக் பாஸா மென்டல் ஹாஸ்பிட்டலான்னு பாப்பான அந்த லெவலுக்கு மோசமா போயிட்டு இருக்கு இந்த பிக் பாஸ். இப்படி பேசிட்டு இருக்கும்போது எஃப்ஜி அவர்கள் ஏதோ ஒரு கார்டு எடுத்து நிக்காப்ல, ஓகேவா? எஃப்ஜே வந்து ஏதோ ஒரு கார்டு எடுத்திருக்காப்ல. எடுத்து அதுல நின்றுட்டு இருக்கும் போது எனக்கு தெரிஞ்சு எஃப்ஜேயுமே திவாகரை சூஸ் பண்ணிட்டாரு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரியல, எஃப்ஜேயுமே திவாகரை சூஸ் பண்ணிருக்க வாய்ப்பு இருக்கு. இல்ல மேபி நம்ம திவாகர் கத்திட்டே இருந்திருப்பாரு, அதுக்கு எஃப்ஜே ஏதாவது சொல்லியிருப்பான், ஆனா அமைதியா உட்காருனே இந்த மாதிரி சொல்லியிருப்பான். அதுக்கு நம்ம திவாகர் என்ன வார்த்தை விடுறாரு தெரியுமா? நீலாம் ஒரு ஆளா, நீ ஏன் பார்க்க சீக்கு வந்த கோழி மாதிரி இருக்க, சீக்கு வந்த கோழி மாதிரி பெட்ஷீட்டுக்குள்ளே படுத்துட்டு இருக்க, நீலாம் என்ன பத்தி பேசலாமா அப்படிங்கிறாரு. இதெல்லாம் தவறான வார்த்தைகள் அல்லவா திவாகரன், இதெல்லாம் ரொம்ப தவறுனே. இப்ப டக்குன்னு அவன் உங்களை பார்த்து கடல் பண்ணி தானே நீங்க அப்படின்னு சொன்னே, அது ஏத்துக்க முடியாதுல்ல நண்பர்களே. நான் என்ன சொல்றேன், தப்பு, பாடி ஷேமிங் தப்பு. நீங்க அவனை பார்த்து சீக்கு வந்த கோழிங்கிறீங்க, அவன் கடல் பண்ணி நல்லா சென மாடு மாதிரி இருக்கான்னு அந்த மாதிரி ஏதாவது சொல்லிட்டு ரொம்ப தப்பா போயிரும் ப்ரோ. அது வந்து ரொம்ப தப்பு. ஸோ பாடி ஷேமிங் அப்படிங்கிறது என்னைக்குமே பண்ணக்கூடாது. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல திவாகர் பண்ணது ரொம்ப தப்பு. ஸோ யாருமே அந்த மாதிரி விஷயத்த பண்ணாதீங்க. ஸோ அதில் எஃப்ஜி என்ன பண்றான்னா, நீங்க யாருமே பேச வேண்டாம், எப்படி நீங்க யாருமே பேச வேண்டாம், நானே பேசிக்கிறேன் அப்படின்னு மாதிரி சொல்றான். அதுல திவாகர் திரும்ப இன்னொரு வார்த்தையை விடுறாரு. இங்க பார்ப்பா தம்பி, நீலாம் என் கூட கம்பேர் பண்ணும்போது 30% தான், நீலாம் 30% தான் எனக்கு சமம் அப்படின்னு மாதிரி சொல்றாப்ல. ஐயோ ஐயோ ஐயோ, அண்ணன் ஏகப்பட்ட திறமை வச்சிருக்காரு காய்ஸ். அண்ணனுக்குள்ள இல்லாத திறமையே இல்லை. அண்ணனுக்குள்ள என்னென்ன திறமை இருக்குன்னு சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமா தண்ணிப்பழம் ஃபேன்ஸ் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க, மேபி ஃபியூச்சர்ல தேவைப்படும். அண்ணன் கிட்ட என்ன திறமை இருக்குன்னா, அண்ணன் வந்து பெண்கள் முடி அப்படி எடுத்து ஆ அப்படின்னு மோந்து பார்த்தே சொல்லுவார், அது என்ன வாசம்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம பெண்களோட சோல்டர் பக்கத்துல போயிட்டு மூக்க வச்சு ஆ அப்படின்னு மோந்து பார்த்து அதுவும் என்ன வாசம்னு சொல்லுவார். அதுல ரொம்ப கில்லாடி. எந்த ஒரு பெண் இப்படி உட்கார்ந்து இருந்தாலுமே அந்த பெண்ணோட பெர்மிஷன் இல்லாம அந்த பெண் பக்கத்துல போயிட்டு இப்படி இப்படி போயிட்டு கழுத்து பக்கத்துல வந்து போயிட்டு அப்படி அப்படி மோந்து பார்த்துட்டு அது என்ன வாசம்னு சொல்லுவார். அந்த அளவுக்கு அண்ணன் ரொம்ப திறமையான ஆளு கைஸ். அண்ணன் கிட்ட அந்த அளவுக்கு ஸ்கில்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொரு சில ஸ்கில்ஸ் வச்சிருக்காரு. தங்கச்சி தங்கச்சி தங்கச்சின்னு தங்கச்சியா பேசுவார், தங்கச்சியா ஒருத்தர் பாப்பார். ஆனா அதே தங்கச்சிட்ட போயிட்டு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா, வா மாலினி நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் உன்னை அப்படி வச்சுப்பேன், வாடா செல்லம் அப்படின்னு சொல்லி கூடுவார். அந்த லெவலுக்கு அண்ணன் திறமையான ஒரு ஆள். எப்படி அந்த அளவுக்கு அண்ணன் ஒரு திறமையான ஆள். அதனாலதான் அண்ணன் சொல்றாப்ல எஃப்ஜே பார்த்து, நீ எல்லாம் என்ன கம்பேர் பண்ணாம 30% தான் தம்பே, நீ எல்லாம் ஆக மாட்டே அப்படின்னு சொல்றாப்ல. அந்த இடத்துல எஃப்ஜே என்ன பண்றான்னா, இப்ப பாரு என் ஸ்கில்ஸை காமிக்கிறேன்னு சொல்லிட்டு குரங்கு வித்தையை காமிச்சிட்டு இருக்கான். பட் நிறைய பேர் நீங்க அதை குரங்கு வித்தைன்னு சொன்னாலும் அதை நம்மள பல பேர் பண்ண முடியாது, சரியா? நம்மள பல பேர் கண்டிப்பா பண்ண முடியாது, அது அவ்வளவு ஈஸி கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். டக்குன்னு பார்த்துட்டு ஏ குரங்கு வித்தை அப்படின்னு சொல்லிடலாம். அதை அவங்களால பண்ண முடியுமான்னு கேட்டு உங்ககிட்டயே கேட்டு பாருங்க, முடியாது. ஓகேவா? அவன் அவனுக்கு தெரிஞ்ச ஸ்கில்ஸ் அங்க ஷோ பண்றான். வேணா உங்க அண்ணன் திவாகரை அவருக்கு தெரிஞ்ச மாதிரி அந்த இடத்துல இந்த மாதிரி பல்ட்டி அடிச்சு 2-3 ஸ்கில்ஸை காமிக்க சொல்லுங்க. இல்ல வேற என்ன ஸ்கில்ஸ் தெரியுமோ அதை காமிக்க சொல்லுங்க. இந்த பெண்கள் முடிய மோந்து பாக்குறது, பெண்கள் நடந்து போகும்போது இந்த மாதிரி ஸ்கில்ஸை தவிர்த்துட்டு வேற ஏதாவது ஸ்கில்ஸை காமிச்சாருன்னா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஓகேவா? ஒரு நேஷனல் டெலிவிஷன் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்போ ஒரு சில ஸ்கில்ஸை காமிக்கும் போது நமக்கு பழக தோணும். இப்போ வீட்டுக்குள்ள எஃப்ஜே வந்து ராப்பிங் பண்ணும்போது கூட இருக்க 2-3 பேருக்கு அதை பழகணும்னு தோணுது. சுபிக்ஷா பழகுறாங்க, கெமி பழகுறாங்க, இந்த மாதிரி ஒரு சில பேர் ட்ரை பண்றாங்க. அந்த மாதிரி அண்ணன் கிட்ட என்ன திறமை இருக்கோ அதை கொட்டணும். அண்ணன் கிட்ட என்ன இருக்கோ அதை கொட்டணும். ஆனா அண்ணன் கொட்ட ட்ரை பண்றாரு, ஒன்னும் விழமாட்டுக்கு. ஏன்னா அதுல ஒண்ணுமே இல்லை.
அண்டா சும்மா இருக்கு, வெறும் அண்டாவை கொட்டுனா என்ன விழும்? ஒன்றும் விழாது. அதுதான் நடந்துட்டு இருக்குது. அந்த இடத்துல அவன் வந்து அவன் இஷ்டத்துக்கு எதை வந்து ஸ்கில்ஸை காமிக்கிறான். அண்ணன் இன்னொரு சில வார்த்தைகளை சொல்றாப்புல. இந்த பாயிண்ட்டை வேணா நம்ம எடுத்துக்கலாம், ஓகேவா? இந்த பாயிண்ட்டை வேணா எடுத்துக்கலாம். என்ன சொல்றாருன்னா, குரூப்பிசம் வந்து உங்களை ரொம்ப நாள் காப்பாத்தாது. எப்படி குரூப்பிசம் உங்களை ரொம்ப நாள் காப்பாத்தாது? நீங்க ஒரு குரூப்பா இருந்து ஒரு சில விஷயங்களை பண்ணி உங்களுக்குள்ளே பேசி அந்த நாமினேஷன் ரிஃபாஸ் எல்லாம் கொடுத்துக்கிறீங்க, இது வந்து ரொம்ப நாள் உங்களை காப்பாத்தாது அப்படின்னு மாதிரி சொல்றாப்புல. இது கரெக்ட். இந்த குரூப்பிசம் அப்படிங்கிறது வந்து உங்களை ரொம்ப நாள் காப்பாத்தாது. இந்த குரூப்பா சேர்ந்து நீங்களே உங்களுக்குள்ள பேசி இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்துக்கிறது, இந்த மாதிரி விஷயம் உங்களை ரொம்ப நாள் காப்பாத்தாது. அந்த விஷயத்தை அண்ணன் கரெக்டாக சொல்றாப்புல. பட் சொல்ற விதங்கிறது ரொம்ப தப்பு. இந்த சீக்கு வந்த கோழி அப்படிங்கிறதெல்லாம் பேசக்கூடாது. அண்ணனை பார்த்து காமு மாமா ஒரு தடவை பாடி ஷேமிங் பண்ணும்போது அண்ணனுக்கு எவ்வளோ வருத்தம் இருந்துச்சோ அதே மாதிரி தான் இப்போ இருக்கும் இவருக்கும் எஃப்ஜேக்கும் இருக்கும். பட் பாப்போமே, எபிசோட் பார்த்தா தான் தெரியும். ஏன்னா நம்ம ப்ரொமோ பார்த்து பேசுகிற விஷயங்கள் எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. ரெண்டாவது ப்ரொமோல நான் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன், தண்ணி பழம் சோத்துக்கு சண்டை போடுது அப்படிங்கும்போது தண்ணி பழம் வந்து அங்கே அந்த சோத்து டாஸ்க்கு தான் சண்டை போட்டிருக்கோம், வேணா பாருங்கன்னு. அதே மாதிரி சோத்து டாஸ்க்கு தான் சண்டை போட்டுச்சு, நீங்களே கவனிச்சிருப்பீங்க. அந்த வகையில் இந்த டாஸ்க்கும் நடக்கட்டு, இந்த டாஸ்க்கும் நடக்கட்டு, எப்படி எப்படி போகுது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். கடைசியில் திவாகர் சொல்றது என்ன, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கி தப்பிச்சிட்டு இருக்க, நான் 2 தடவை நாமினேஷன்ல வந்திருக்கேன், தைரியம் இருந்தா நீயும் நாமினேஷன்ல வந்து தப்பி, எப்படி தைரியம் இருந்தா நீயும் நாமினேஷன்ல வந்து தப்பிச்சு பாரு அப்படின்னு மாதிரி சொல்றாப்புல. பயங்கரம் சூப்பர் டைலாக்னா வேற லெவல் டைலாக்கு. பட் எனக்கு என்னன்னா, என்னப்பா தண்ணி பழத்துக்கு ஒரு தண்ணி பழம் சாப்பிட்ற டாஸ்க்ல இறங்கியிருக்காரோ, ஏதோ ஒரு தண்ணியை கிருப்புன்னு குடிக்கிறாப்புல. சரி ஓகே, எனக்கு என்னன்னா, ஆமா எனக்கு என்ன, எனக்கு ஒன்றும் இல்லை கைஸ், எனக்கு ஒன்றும் இல்லை. அண்ணன் நாமினேஷன்லேருந்து தப்பிச்சிருக்காரு, அதை அண்ணன் பெருமையாக சொல்லிட்டு இருக்காரு. எஃப்ஜே நாமினேஷன்லேருந்து தப்பிப்பானா, நீலாம் தப்பிக்க மாட்ட அப்படின்னு அண்ணன் சொல்றாப்புல. ஸோ பார்க்கலாம் இந்த வாரம் யார் யார் வெளியே போறா அண்ட் ஒயில்ட் கார்டு எத்தனை பேர் உள்ள வராங்க, இந்த விஷயத்தை வச்சு தான் இதுக்கப்புறம் ஆட்டங்கள் மாறும். ஏன்னா இது வரைக்கும் இந்த பிக் பாஸ் சீசன் 9 பொறுத்த வரைக்கும் ஒரு குப்பையாக தான் போயிட்டு இருக்கு. முக்கியமாக இந்த திவாகர் மாதிரி குப்பைகள் இந்த வீட்டுக்குள்ள இருக்கும்போது இந்த சீசன் குப்பையாக தான் போயிட்டு இருக்கும். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். அண்ட் இவர் இப்போ பாடி ஷேமிங் பண்ணது கரெக்டா? நீங்க இதுக்கு மட்டும் எனக்கு ஆன்சர் பண்ணுங்க. இந்த சீக்கு வந்த கோழி மாதிரி இருக்குன்னு சொல்லி சொன்னது கரெக்டா? இதுக்கு நீங்க கரெக்டா ஆன்சர் பண்ணணும். இதுக்கும் தேவையில்லாம நீங்க முட்டு கொடுத்தீங்கன்னா அது ரொம்ப மோசமான விஷயம். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி தண்ணி பழத்தை நம்ம பாடி ஷேமிங் பண்ணும்போது ஆப்போசிட் பண்ணி பேசியிருக்கோம், ஓகேவா? அங்க பாருங்க, தண்ணி பழத்தை இந்த சாப்பிட்ற டாஸ்க்ல இறக்கி விட்டாங்க, பெருசா அறுத்து கிழிச்சிடுற மாதிரி தோத்துட்டாப்புல. சரி, அதை நம்ம அடுத்த வீடியோல பேசலாம். ஸோ மொத்தத்தில் ஐயோ ஏதோ ஒன்று பேசிட்டு இருந்தேன், சரி டைவர்ட் ஆகிட்டே இருக்கேன் கைஸ். நீங்க சொல்லுங்க, இந்த பாடி ஷேமிங் அப்படிங்கிறது கரெக்டானு சொல்லி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.